வணக்கம். இலவசமாக மரக்கன்று கொடுக்குற பதிவு நம்ம இன்றைக்கி முழுசாக பார்க்க போகிறோம். timber மரக்கன்றுகள் வனத்துறை மூலமாக இலவசமாக கொடுக்குறாங்க. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் பேராவூரணி பகுதியில் இலவசமாக மரக்கன்றுகள் வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குறவங்களோட வனச்சரகரோடைய மொபைல் நம்பர், தொடர்பு எண் வந்து உள்ளே வந்து இணைச்சிருக்கேன். அவங்ககிட்ட முன்னாடியே தொடர்பு கொண்டு பேசிட்டு பெறப்பட்டு போங்க. போய் நேரடியாக சென்று தான் வாங்கணும். என்னென்ன கன்று கொடுக்குறாங்கன்னா, அதாவது தண்ணீர் தேங்காத நிலத்தில் நன்றாக வளரும் மரமான timber மரமான தேக்கு, குமிழ் தேக்கு இந்த மரம் கொடுக்குறாங்க. நீர்நிலைகள் அதிகமாக இருக்கிற தண்ணீரை அதிகமாக விரும்பும் மரமான மாகக்கனி மரம் கொடுக்குறாங்க. அதிகமான வறட்சியான இருக்கிற இடத்துல கூட நன்றாக வளரும் மரமான அதிக நீண்ட வருடம், அதாவது சுமார் 50 வருடம் மேலே 70 வருடம், அதிகபட்சம் 70 வருடத்தில் அறுவடை செய்யும் மரமான ரோஸ்வுட்டுன்னு சொல்கிற ஈட்டி மரம் வந்து கொடுக்குறாங்க. சுண்ணாம்பு பாறை, சுக்கா பாறைகள் அந்த மாதிரி நிலத்தில் நன்றாக வளரும் மரமான நம்ம நாட்டு நாவல் மரம், அதுவும் எல்லாமே விதைக்கன்றுகள் கொடுக்குறாங்க. வேங்கை மரமும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் இப்போதைக்கு இல்லை ஸ்டாக்கு. இப்போ இந்த பதிவு வந்து பதிவு செய்கிற இது காலம் வந்து செப்டம்பர் மாதம் இறுதி வாரம், 4வது வாரம் வந்து இந்த பதிவை வந்து பதிவு செய்கிறேன். ஏற்கனவே அந்த வனச்சரகர்கிட்ட பேசிட்டு அதுக்கடுத்து தான் பதிவு வந்து கொடுக்குறேன். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைன்னா, 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, பட்டா சிட்டா அடங்கல் காப்பி, அதற்கடுத்து ஆதார் காப்பி, இது எல்லாமே நகல் தான் தேவைப்படும். நேரடியாக சென்று தான் வாங்கணும். இது முக்கியமான பாயிண்ட்டு. ஓகே, நன்றி. நான் பதிவு செய்கிறதுக்கு காரணம் வந்து மரங்கள் அதிகமாக நடணும். மரங்கள் அதிகமாக நட்டதை மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு அது ஒரு காரணம். இரண்டாவது, மண்ணில் இயற்கை வளங்கள், இயற்கை விவசாயம் செய்யணும்னா மண்ணில் கார்பன் கண்டென்ட் அதிகமாக தேவை. அதுக்கு வந்து கட்டாயம் மரங்கள் வந்து முக்கியமாக.